அவர்கள் இரண்டு பேரும் அரங்கேறி இருக்கக்கூடிய நாடகம், பல்வேறு விஷயங்களை அவர் சொல்லி இருக்கின்றார். தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சித்துக் கொண்டிருக்கின்றார். நாலு படத்துல நடிச்சுட்டா துணை முதல்வராகி ஆக்கிவிட்டீர்கள் அப்படின்னு எல்லாம் ஒரு பெரிய கருத்தை சொல்லி இருக்கும் அந்த நபரை அப்படி சொல்லி இருக்கக்கூடிய அந்த தருணத்திலே கூட திருமாவளவன் அவர்கள் எந்த கருத்தும் சொல்லவில்லை. அதனால இன்றைக்கு கண் துடைப்புக்காக அவர்கள் ஆறு மாதம் சஸ்பெண்ட் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்கு. இந்த சொத்து வரியை திரும்ப பெறாவிட்டால் பாரதிய ஜனதா கட்சி வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி அதுக்கு ஒரு டெட்லைன் கொடுத்திருக்கிறோம். மிகப்பெரிய ஒரு கையெழுத்து இயக்கத்தை நடத்தி நம்முடைய tiruppur மாநகராட்சியை முற்றுகையிடக்கூடிய அந்த போராட்டத்தையும் கூட நாங்கள் அறிவித்திருக்கின்றோம். அதனால உடனடியாக தமிழக அரசாங்கம், மாண்புமிகு தமிழக முதல்வர் தயவு செய்து மக்களுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் செவிசாய்த்து அவர்களுக்கு துன்புறுத்தாமல் இந்த இந்த வரியை திரும்ப பெற வேண்டும் என்கின்ற கோரிக்கையை கூட வைக்கின்றோம்.
tiruppur மாநகராட்சியின் சொத்து வரி உயர்வை கண்டித்து பாரதிய ஜனதா கட்சி சார்பில் முப்பத்தி மூன்று இடங்களில் தெருமுனை பிரச்சார ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வீரபாண்டி பிரிவு, நல்லூர், பாளையக்காடு, வேலம்பாளையம், பாண்டியன் நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கொடிக்கம்பம் பகுதியில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட ஏ பி முருகானந்தம் தமிழக அரசுக்கு எதிராகவும் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்தும் கோஷங்களை எழுப்பினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர்,
தமிழகம் பல்வேறு பிரச்சனைகளில் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றன. பல்வேறு சுமைகளை தொடர்ந்து மக்கள் தலையிலே சுமத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே தமிழகம் குடிகார மாநிலமாக, கொலைகார மாநிலமாக, கஞ்சாவினுடைய தலைநகரமாக மாறிவிட்டது. எல்லா வரியும் ஏத்திட்டாங்க, சொத்து வரியையும் ஏத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் குறிப்பாக தமிழகத்திற்கு அதிக வருவாயை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாவட்டம் tiruppur மாவட்டம். நல்ல விஷயத்தை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு, நல்லது செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு அவர்களுடைய வாழ்வாதாரத்தை கெடுக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த நோக்கத்துல, ஏனென்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எப்பொழுதுமே மக்கள் ஏதாவது நல்லது செய்தார்கள் என்று சொன்னோம்னா அவர்களுடைய பங்களிப்பு பெரிய அளவுக்கு இருக்கின்றது என்று சொன்னால், தமிழகத்திற்கு பெரிய அளவு வருவாயை ஈட்டி கொடுத்து கொண்டிருக்கின்றார் என்று சொன்னோம்னா அதற்கு அவர்களுக்கு இடைஞ்சல் கொடுக்க வேண்டும். அப்படி இடைஞ்சல் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி எங்கேயுமே இல்லாத வரலாறு காணாத உயர்வு இருபத்தி ஐந்து சதவீதம் துவங்கி இன்றைக்கு நூறு சதவீதம் வரை சொத்து வரியை உயர்த்தி இருக்கின்றார்கள். அதனாலதான் எங்களுடைய கோஷமே சொத்தை வித்து சொத்து வரி கட்டவா, வீட்டை வித்து வீட்டு வரி கட்டவா அப்படிங்கிற கோஷத்தை முன்னிறுத்தி இன்றைக்கு திருப்பூரில் ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சொத்து வரி உயர்வை திரும்ப பெற வேண்டும்.
மக்களுக்கு துரோகம் செய்யாதீர்கள். இதற்கு இல்லை என்றால் மக்கள் சரியான பாடத்தை புகட்டுவார்கள் அப்படிங்கிறதை கூட இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்திலே சொல்லி இருக்கின்றோம். அதனுடன் சேர்த்து இந்த சொத்து வரியை திரும்ப பெறாவிட்டால் பாரதிய ஜனதா கட்சி வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி அதுக்கு ஒரு டெட்லைன் கொடுத்திருக்கிறோம். மிகப்பெரிய ஒரு கையெழுத்து இயக்கத்தை நடத்தி நம்முடைய tiruppur மாநகராட்சியை முற்றுகையிடக்கூடிய அந்த போராட்டத்தையும் கூட நாங்கள் அறிவித்திருக்கின்றோம். அதனால உடனடியாக தமிழக அரசாங்கம், மாண்புமிகு தமிழக முதல்வர் தயவு செய்து மக்களுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் செவிசாய்த்து அவர்களுக்கு துன்புறுத்தாமல் இந்த இந்த வரியை திரும்ப பெற வேண்டும் என்கின்ற கோரிக்கையை கூட வைக்கின்றோம். சொல்லி இருக்கின்றோம். கையெழுத்து இயக்கம் அதுக்கு முன்னாடியே, அதுக்கு பிறகு அந்த கையெழுத்து இயக்கம் முடிந்ததற்கு பிறகு அதை செவிசாய்க்கவில்லை என்று சொன்னால் மாநகராட்சி நோக்கி ஒரு முற்றுகை போராட்டம் நிச்சயமாக செய்வோம். இதெல்லாம் ஒரு நாடகம் தானே, இதெல்லாம் வந்து ஒரு நாடகம் தான். எல்லாமே அவர்கள் இரண்டு பேரும் அரங்கேறி இருக்கக்கூடிய நாடகம். பல்வேறு விஷயங்களை அவர் சொல்லி இருக்கின்றார். தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சித்துக் கொண்டிருக்கின்றார். நாலு படத்துல நடிச்சுட்டா துணை முதல்வராகி ஆக்கிவிட்டீர்கள் அப்படின்னு எல்லாம் ஒரு பெரிய கருத்தை சொல்லி இருக்கும் அந்த நபரை அப்படி சொல்லி இருக்கக்கூடிய அந்த தருணத்திலே கூட திருமாவளவன் அவர்கள் எந்த கருத்தும் சொல்லவில்லை. அதனால இன்றைக்கு கண்துடைப்புக்காக அவர்கள் ஆறு மாதம் சஸ்பெண்ட் அப்படின்னு எல்லாம் சொல்லி இருக்கின்றார்கள். இதெல்லாம் நேரடியாக மக்கள் பிரச்சனைகளை அவர்கள் திசை திருப்ப வேண்டும். அதனால காங்கிரஸ் கட்சிக்குள்ளாரே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், திமுகவிலே தூண்டிவிடக்கூடிய பிரச்சனைகள், இதெல்லாம் இவர்களே போடக்கூடிய அந்த நாடகம். அதனால மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். மக்கள் பிரச்சனைகளை திசை திருப்ப வேண்டும். அதற்காகத்தான் இதை செய்து கொண்டிருக்கிறார். மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள்.
பதினெட்டாம் தேதி கடையடைப்புக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி முழு ஆதரவு தெரிவிக்குது. அதே நேரத்துல இதை வந்து தேவையில்லாம மத்திய அரசு தான் காரணம்னு சொல்ற பொய் பிரச்சாரத்தை பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள் கொண்ட குழு வியாபாரி சங்கத்தை நேரில் போய் சொல்லி பாரதிய ஜனதா கட்சியோ மத்திய அரசோ இருபத்தஞ்சு பர்சன்ட்ல இருந்து நூறு பர்சன்ட் உயர்த்த சொல்ல, இதை tiruppur மாநகராட்சி நிர்வாகம் மேயர் தன்னிச்சையாக முடிவெடுத்து பண்றாரு அப்படிங்கிற விளக்கத்தை நாங்க தெரிவிப்போம். இதுல குறிப்பா சொல்ல போனா ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து குப்பை வரி நிறுத்தி வச்சிருந்தாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல குப்பை வரி வசூல் பண்ணும்போது இவங்க நிறுத்தி வச்சிருந்த குப்பை வரிக்கே அந்த ஆறு வருஷத்துக்கு உண்டான அபராதத்தை வாங்குறாங்க. இது மாதிரி மக்களை நசுக்கக்கூடிய போக்கை நாங்க இதை மக்கள் மத்தியில் எடுத்து சொல்ல போறோம். அது குறிப்பா வியாபாரிகளுக்கு இதுல இது மத்திய அரசு காரணம் இல்ல, tiruppur மாநகராட்சி நிர்வாகம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் தான் காரணம்.